ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கிற இலங்கையில் வளிமண்டலத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறுபட்ட மாற்றங்களினால் காலநிலை மாற்றங்கள், காலநிலை டிசாஸ்டர்ஸ் மூலம் அதிகளவாக நாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது புதிய வகையான ஒரு மழை வீழ்ச்சி ஏற்படக்கூடிய அல்லது காலநிலையில் ஏற்படக்கூடிய புதிய வகையான மாற்றத்தின் காரணமாக இலங்கை பூராகவும் அதிகளவில் இடி மின்னலுடன் மழை வீழ்ச்சி, மழை பெய்யறதுக்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்குது. இதில் மிக முக்கியமாக களுத்துறை, ரத்தினபுரி, காலி, மாத்தறை மாவட்டங்கள் வந்து அதிகளவாக மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு, மழை பெய்ய சந்தர்ப்பங்கள் இருக்கும்னு சொல்லி இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் தற்பொழுது அறிவித்தல் விடுத்திருக்குது. இந்த அடிப்படையில் டிசம்பர் 13ஆம் தேதியில இருந்து டிசம்பர் 17ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் அதிகளவான மழை வீழ்ச்சி, இடியுடன் கூடிய மழை வீழ்ச்சி பெய்யறதுக்கான சந்தர்ப்பங்கள் அதிகளவாக இடம்பெறும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அத்துடன் இது தொடர்பாக பொதுமக்கள் அனைவரும் அவதானத்துடன் இருக்க வேண்டும் என்று சொல்லி வளிமண்டல திணைக்களம் அறிவிக்கப்பட்டிருக்குது. அந்த அடிப்படையில் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பத்தில் வந்து நீங்கள் முடிந்தளவு உங்களுடைய உடைமைகள் மற்றும் உங்களுடைய பொருட்கள் மற்றும் உங்கள் உயிர்களை பாதுகாத்துக் கொள்வது மிக முக்கியமாக இருக்கும். ஏற்கனவே தெரியும், 700க்கும் மேற்பட்ட மரணங்கள் கடந்த இயற்கை அனர்த்தத்தின் மூலம் ஏற்பட்டிருந்தது. அதே போன்ற ஒரு அனர்த்தம் இன்று இந்த முறை குறிப்பிடப்பட்ட பகுதிகளான களுத்துறை, ரத்தினபுரி, காலி, மாத்தறை மாவட்டங்களில் அதிகளவான இடி மற்றும் கனமழை பெய்யக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. இடி மின்னல்களும் இடம்பெறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றதாகினால் மக்கள் மிக அவதானமாக இருக்கணும். அதற்கான பொது எச்சரிக்கைகள் இங்கு வழங்கப்பட்டிருக்குது. அந்த அடிப்படையில் முதலாவதான எச்சரிக்கையாக இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற வேளைகளில் பொதுமக்கள் பின்வருகின்ற வழிகாட்டல்களை, அறிவுறுத்தல்களை பின்பற்றப்பட வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அதில் மிக முக்கியமாக உள்ளக பகுதிகளில் நீங்கள் புகலிடம் தேடுதல், மரங்களுக்கு கீழே நிற்கிறத வந்து நீங்கள் முடிந்தளவு இதை தவிர்த்து கொள்வது நல்லது. அதாவது மரத்தை கீழே போய் நீங்கள் அடைக்கலம் தேடுறதோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மலைப்பாங்கான இடங்களில் மலை அடிவாரங்களில் நீங்கள் உங்களுக்கான புகலிடத்தை கோர்றதோ, தங்கி இருக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொள்வதையோ தவிர்த்து கொள்வது மிக முக்கியமாக இருக்கும். இதே சந்தர்ப்பத்தில் இன்னும் பல்வேறு வகையான அறிவுறுத்தல்கள் இங்கே வழங்கப்பட்டிருக்குது. அதில் அடுத்த கட்டமாக வழங்கப்பட்டிருக்கிற அறிவுறுத்தல் தான் மிக முக்கியமானது. நெல் மற்றும் தேயிலை தோட்டங்கள், அதே மாதிரி நீர் நிரம்பக்கூடிய பகுதிகளில் இருப்பதையும் அதை தவிர்த்து கொள்வது மிக முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், கடந்த இயற்கை அனர்த்தத்தின் போது அதிகளவான மக்கள் பாதிக்கப்பட்டதுக்கான மிக முக்கியமான ஒரு காரணமாக இவ்வாறான பகுதிகளில் மக்கள் தேங்கி இருந்தது மற்றும் மற்றது வந்து நீர்த்தேக்கங்களை பார்வையிட சென்றது தான் அதிகளவான காரணமாக இருந்தது. ஆகவே அதையும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொலைபேசிகள், மின் கம்பங்களை வந்து நீங்கள் பயன்படுத்துறதையோ அல்லது உபகரணங்களை பயன்படுத்துறதையோ முடிந்தளவு தவிர்த்துக் கொள்வது மிக முக்கியமானது. அத்துடன் கடந்த இயற்கை அனர்த்தத்தின் போது அதிகளவான மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தனும் இந்த மொபைல் ஃபோனில் சார்ஜர்கள் இல்லாமல் முடிந்தளவு அதை சார்ஜ் பண்ணி வச்சுக்கொள்வது பெட்டராக இருக்கும். ஏன்னா இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற போது அது தொடர்பான அறிவித்தல்களை வழங்குறதுக்கு மிக முக்கியமாக இவைகள் உதவியாக இருக்கும். ஆகவே இதற்கு தொடர்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பொதுமக்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. மற்றும் ஏனைய வாகனங்களில் பயணம் செய்கிறதையும், துவிச்சக்கர வண்டி, உழவு இயந்திரங்கள், படகுகளில் பயணம் செய்கிறது முடிஞ்சளவு தவிர்த்துக் கொள்வது, சாலச் சிறந்ததாக இருக்கும். அதற்கான மிக முக்கியமான காரணம், கடந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகளவான மக்கள் இவ்வாறான இதன் மூலமும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். திறந்த வெளி போக்குவரத்துன்னு சொல்லப்படுகின்ற தண்ணியின நீரினால் வெள்ளத்தினால் அடித்து கொண்டு போகக்கூடிய வகையில் பயணங்களை மேற்கொள்ளுகின்ற வாகனங்கள் பயண வழிமுறைகளை வந்து முடிந்தளவு தவிர்த்து கொள்வது மிக முக்கியமாக இருக்கும். இதன் அடிப்படையில் இலங்கையில் எதிர்பார்க்கப்படுகின்ற மழை வீழ்ச்சியாக தற்பொழுது ஆகக்கூடியது வந்து 150க்கு மேலதிகமாக, 150க்கு மேலதிகமாக மழை வீழ்ச்சி பெய்கிறதுக்கான மழை வீழ்ச்சி கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் அதிகளவாக இருக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆகவே முடிந்தளவு மக்கள் தங்களுடைய அவதானமாக இருப்பதன் மூலம் ஏற்பட போகின்ற இயற்கை அனர்த்தத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லியும் இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் அது அறிவித்தல் வழங்கப்பட்டிருக்குது. அதே சந்தர்ப்பத்தில் எதிர்வருகின்ற காலங்களில் இது தொடர்பான பல்வேறுபட்ட அறிவித்தல்கள் வெளியிடப்படும் என்று சொல்லியும் அறிவிக்கப்பட்டுள்ளது.